அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். லகத் கால அல்லாஹ் தஆலா வஹ்முர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கன் நஹ்னு நர்சுகுக வல் ஆகிபத்து லித்தக்வா. அம்மா பஅத். அன்புக்கினிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, எல்லா நிலையிலும் அல்லாஹ் தாலாவுக்கு அஞ்சி நடக்க வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது தொழுகையை பற்றி. அதாவது இரண்டு ரகாத் நஃபில் தொழுவதால் எவ்வளவு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு தடவை வந்து ஒரு சஹாபி வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கைபர் யுத்தத்தில் வந்து வெற்றி பெற்றோம். அப்போ வந்து சஹாபாக்களுக்கு சஹாபாக்கள் வந்து தங்களுக்குரிய கனிமத் பொருள் பொருள்களை வந்து எடுத்து எடுத்துக்கிட்டாங்க. அதில் பல வகையான பொருள்களும் இருந்தன. அதில் வந்து கைதிகளும் இருந்தாங்க. அப்போ சஹாபாக்கள் வந்து தங்களுக்கிடையே இருக்கிற பொருள்களை வந்து வாங்கி எடுத்துகிட்டு போய் அதை வாங்கவும் விற்கவும், தேவையில்லாத பொருளை விற்கவும் தேவையான பொருளை வாங்கவும் இந்த மாதிரி இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்றைய வியாபாரத்தில் வந்து எனக்கு கிடைச்சது எனக்கு கிடைச்ச லாபத்தை போல் யாருக்குமே இங்கே கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு, அப்படியா, அப்படி எவ்வளவு லாபம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்கிறாரு, நான் பொருள்களை வாங்கவும் விற்கவுமாக இருந்ததில் எனக்கு வந்து முந்நூறு ஊகியா முந்நூறு ஊகியாக்கள் வந்து வெள்ளிக்காசுகள் வந்து லாபமாக கிடச்சிச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இதை விட அதிகமான லாபம் தரும் ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதரே நிச்சயமாக சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஃபர்லு தொழுறதுக்கு பின்னாடி இரண்டு ரக்காத் நஃபில் தொழுகிறது உங்களுக்கு அந்த முந்நூறு ஊகியா கிடைக்கிறத விட அதிகமான நன்மையை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை அறிவிக்கிறவங்க வந்து இப்னு சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் வந்து அபூ தாவூத். அதாவது ஒரு ஊகியா அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த ஒரு வெள்ளி நாணயம், அந்த காலத்தில் வந்து வெள்ளி நாணயமாக இருந்துச்சு. அது திர்ஹம் அப்படிங்கிறது வந்து அந்த வெள்ளியான கால் ரூபாய்க்கு வந்து சமமானது. இந்த மாதிரி கணக்குப்படி பார்த்தா முந்நூறு ஊகியா அப்படிங்கிறது வந்து மூவாயிரம் ரூபாய் வந்து ஆகும். அதாவது இந்த காலத்தில் வந்து மூவாயிரம் ரூபாய் ஆகும். மூவாயிரம் ரூபாய் கிடச்சிச்சின்னா நம்மளுக்கு நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, இது வந்து உலகத்துக்கு தான் இந்த லாபம் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், மறுமைக்கு வந்து இது எந்த உதவியும் செய்யாது. வந்து உண்மையான இது என்ன, ரெண்டு ரக்காயத் நஃபில் தொழுகிறதுல அதிகமான மூவாயிரம் ரூபாயை விட அதிகமான நன்மை இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை நம்ம அதிகமாக தொழுகக்கூடியவங்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி.